கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா உன் தேராகு மரிக்கட்டும். தேராகு தன் குமாரனாகிய ஆபிரகாமை அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள். தேராகு ஆரானிலே மரித்தான். ஆதியாகமம் 11:31-32. தேவன் ஆபிரகாமிடம் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தாம் காண்பிக்கும் தேசத்துக்கு போகும்படி சொல்லியிருந்த போதிலும் தேராகு மரிக்கும் வரை ஆபிரகாம் தேவனால் வாக்குப்பண்ணப்பட்டிருந்த அந்த தேசத்துக்கு போக முடியவில்லை. தேராகு என்பதன் பொருள் தாமதித்தல் என்பதாகும். தேராகு ஆபிரகாமை ஆரானிலே தங்கும்படி செய்து விட்டான். ஆரான் என்பது கானானுக்கு போகும் பாதி வழியில் இருந்த ஓர் இடமாகும். தேராகு உன் வாழ்வில் உயிரோடு இருந்தால் நீ கிறிஸ்துவுக்கு உன்னை முழு இருதயத்துடன் அர்ப்பணிக்க கூடாதவனாக அரைகுறையான மனதுடனேயே அவரை சேவிப்பாய். இன்று சில தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையில் இது மிக உண்மையானதாகவே இருக்கிறது. பிற்பாடு பார்த்து கொள்ளலாம் என்று காரியங்களை தள்ளி போடுதல் அல்லது தாமதித்தல் ஆகிய தேராகின் ஆவி சிலருடைய ஜீவியத்தை பாழாக்கி விடுகிறது. அவர்கள் கானானில் அல்ல, ஆரானிலேயே முடிவடைகிறார்கள். கானான் என்பது சுவிசேஷத்தின் சம்பூரணமான ஆசீர்வாதங்களை குறிக்கிறது. தேராகு உன் வாழ்வில் உயிரோடு இருந்தால் நீ பரம கானானுக்குள் போகாமல் வழியிலேயே நின்றுவிடவும் கூடும். தேவ பிள்ளைகள் அநேகர் தாமதம் பண்ண செய்யும் ஆவியினால் அழிக்கப்பட்டு போயிருக்கின்றனர். சோதோம் பட்டணம் அக்கினியால் அழிக்கப்படவிருந்ததால் லோத்து தன் குடும்பத்தார் அனைவரோடும் கூட அதை விட்டு சீக்கிரமாக வெளியேற வேண்டும் என்று தேவதூதர்கள் மாலை நேரத்திலேயே லோத்தை எச்சரித்தார்கள். ஆனால் அவனோ அடுத்த நாள் காலை வரை தாமதித்து கொண்டிருந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். இதன் விளைவாக அவன் குடும்பத்தை தாக்கிய அழிவை பற்றி நாம் அனைவரும் அறிவோம். உண்மையிலேயே நம் ராஜாவின் வேலை துரிதமாக செய்யப்பட வேண்டிய ஒன்றாகும். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் தேராகு மரிக்கட்டும். அப்பொழுது மாத்திரமே உன்னால் கானான் தேசத்தை நோக்கி வீர நடை போட இயலும். ஆமென்.